நல்லா இருக்கா? இன்னைக்கு நீங்க ஹாஸ்டலுக்கு போறவங்க, வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். சின்ன சாப்பாடு. ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா பாவக்காய் தொக்கு. பாவக்காய் ஊறுகாய் இல்லை, பாவக்காய் வறுவல் அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா போதும், வீணாலாம் போகாது, ஜம்முன்னு இருக்கும். கருவேப்பிலை தொக்கு, கொத்தமல்லி தொக்குலாம் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கடாய் காய வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி இங்கே என்னென்ன எடுத்துருக்கோன்றதை பார்க்கலாம். ஒரு 2 பாவக்காய், நல்லா பெரிய பாவக்காய், அதை நறுக்கி வச்சாச்சு. வேற பாவக்காய் வத்தலுக்காக வேண்டி நறுக்கணும். அப்படியே வந்து இதை அப்படியே ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு நறுக்கி வச்சுட்டேன். இல்லைன்னா நறுக்கிறதையும் காட்டியிருப்பேன். பாவக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வரமிளகாய், ஒரு பூண்டு நைஸாக நறுக்கி இருக்குது. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 6-7 பல், 6-7 வெங்காயம் பெரிய வெங்காயமாக இருந்துச்சு, அதை நறுக்கி வச்சுருக்கோம். சின்னதாக ஒரு புளி கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை, கடுகு, உளுந்து, பெருங்காயம், கல்லுப்பு. கடாயை காய வச்சுக்கலாம். காஞ்சிருச்சு ஆல்ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாவக்காய், புளி இதை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு இதில் அப்படியே வறுத்துருவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ இதுலயே வரமிளகாய், புளி, பாவக்காய் மூணையும் போட்டு வதக்கணும், கருகிராம. அது எண்ணெய் மட்டும் கொஞ்சம் காஞ்சிருச்சு, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணேன். எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி கூட ஒன்றாவே சேர்த்து போட்டு வதக்கிடலாம், அது கருகிராம. இது கூடவே புளி, இது நல்லா வதங்கணுங்கிறதுக்காக உப்பும் இது கூடவே போட்டுடலாம். பாதி மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இந்த பாவக்காயவே நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா, இதுக்காகன்னு இல்லை, பொதுவாகவே நீங்கள் சமைக்கும்போது கொஞ்ச நேரம் உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு சமைச்சிங்கன்னா கசப்பு இருக்காது. அப்புறம் வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. வேக வச்சு அந்த தண்ணியை இருத்துட்டு பண்ணுறதுக்கு உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல சமைச்சிடலாம். ஈஸியான வேலை, அந்த சத்தும் அதிலே இருக்கும், கசப்பு தன்மையும் அதிலே இருக்கும்.
இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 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 5% தான் வதங்கியிருக்கு. அதாவது அரை வேக்காடு அந்த மாதிரி வதங்கியிருக்கு. சரியா? அரை வேக்காடு தான் வதங்கியிருக்கு. இப்போ இது நல்லா ஆறுனோடனே இதுல இருக்க புளி, வரமிளகாய் இதை மட்டும் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மிக்சியில, அதுக்கப்புறம் இந்த பாவக்காயை கொர கொரன்னு அதிலே போட்டு ஓட்டிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உள்ள இந்த புளியும் மிளகாயும் மட்டும் எடுத்து இதில் போட்டுப்போம். அதை அப்படியே கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் அரைப்படும். புளி இதெல்லாம் ஒழுங்கா அரைப்படலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இதில் தண்ணி மட்டும் ஊற்றிக்க கூடாது, எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ இது கூடவே இதையும் எடுத்து போட்டுடலாம். போட்டு அரைச்சிடலாம். காட்டு அக்கா இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அரைப்படுது, கொஞ்சம் கொஞ்சம் அரைப்படாம இருக்குது. இப்போ இது வரைக்கும் நம்ம இதுல எண்ணெயே ஊத்தலை. சரியா? இப்படி நீங்க கிளறி விட்டு ஊத்திட்டீங்கன்னா அரைஞ்சிரும். சப்போஸ் உங்களுக்கு அரையல, ஏன்னா நம்ம வதக்கும் போதே நிறைய எண்ணெய் விட்டுருந்தேன், அதனால அந்த எண்ணெய் பசையிலே இது அரைஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா இதை எண்ணெய் விட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமா மட்டும் நான் இப்போதைக்கு எண்ணெய் விட்டு காட்டுறேன் உங்களுக்காக வேண்டி. இது வரைக்கும் நான் வந்து ஊற்றிருந்தது எல்லாமே வந்து நல்லெண்ணெய் தான். இப்போ மட்டும் கொஞ்சமா கோல்டு வின்னர் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நல்லெண்ணெய் வாசம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்காது, அதுக்காக. கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த உப்பு மிச்சம் வச்சிருந்தால அந்த உப்பையும் சேர்த்து கொஞ்சம் போட்டு அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு இந்த மிக்சி கொஞ்சம் ஸ்பீடா இருந்ததுனால சீக்கிரம் அரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பாயிண்ட் முன்னாடியா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பாருங்க, இந்த மாதிரி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி ஆனால் நல்லா திப்பி திப்பியா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும் சாப்பிட்றது. அதாவது குறை குறைன்னு. இதுதான் எண்ணெய் ஊத்துறதுனால நல்லா அரைஞ்சிருச்சு. எண்ணெய் ஊத்தாம இருந்திருந்தா ஒரு பாயிண்டே அப்படியே திப்பி திப்பியா இருந்திருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். சரியா? இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இது ஒரு பாயிண்ட் முன்னாடி எடுத்துக்கணும். அதே கடாயில எண்ணெய் விட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு நீங்க எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்குங்க. நல்லெண்ணெயா இருந்தா உங்களுக்கு நல்லெண்ணெய் நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்க முழுக்க முழுக்க நல்லெண்ணெயே விட்டுக்குங்க. நாங்க வந்து பாதிக்கு பாதி முன்னாடி வந்து நல்லெண்ணெய் விட்டுருந்தோம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து இந்த எண்ணெய் விட்டுருக்கோம். கோல்டு வின்னர் உங்க இஷ்டம் தான், எது வேணாலும் விட்டுக்கலாம். ஆனா நல்லெண்ணெய் ரொம்ப அருமையா இருக்கும். கடுகு, ஜீரகம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க ஜீரகம் போட்டுக்கோங்க. எங்களுக்கு சில இடங்கள்ல ஜீரகம் பிடிக்காது, அதனால நாங்க இதுல போடுறோம். தாளிப்பு உளுந்து, இது நல்லா வெடிச்சிட்டோம். நல்லா வெடிச்சிட்டோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் அருமையாக இருக்கும். பூண்டு, கருவேப்பிலை.
இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. ஏன்னா இது வெங்காயம் பூண்டு தானே எப்படின்னு நினைக்க வேணாம். இதுக்கு தனியாக நீங்கள் உப்பு போடும்போது இதுல போய் நல்லா சூப்பராக சேர்ந்துருக்கும். வெங்காயம் இதுல நல்ல உப்புலாம் நல்லா சூப்பராக சேர்ந்துருக்கும். இப்போ இதுக்கான உப்பு மட்டும் நான் இங்கே போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம இது உடனடியாக சாப்பிட்ருவோம், அதனால நான் இப்படி போட்டிருக்கேன். நீங்க வச்சு சாப்பிட்றதுன்னா நீங்க எப்படியும் ஒட்டு மொத்தமாக போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் இப்போ உடனே சாப்பிடுவோம், இன்னும் நல்லா டேஸ்டா இருக்குமே, இந்த உளுந்துலாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி போட்டிருக்கேன். இப்போ பெருங்காயம் ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. எங்களுக்கு பிடிக்கும் அதனால போட்டுக்கோம். இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், வரமிளகாயும் போட்டிருக்கோம். இருந்தாலும் இது நல்லா எண்ணெயிலே வதங்கி இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும், இன்னும் நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பாவக்காய் பேஸ்ட் அப்படியே போட்டு நல்லா சுருள சுருள வதக்க வேண்டியதுதான். கண்டிப்பா தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படியே இதெல்லாம் எடுத்து அப்படியே அப்படியே எடுத்து தான் போடணும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வேணாம், அவ்வளோதாங்கப்பா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிஜமாலுமே சொல்கிறேன், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இந்த விசில் மட்டும் அடங்கிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது சொல்லிடலாம், சரிங்களா? உண்மையிலேயே நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். இது ரெடி ஆகிறதுக்குள்ளார அது விசில் அடங்கட்டும். அவங்கள இந்த தொக்குக்கும் இந்த சுட்ட அப்பளத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஹெவியாக எல்லாம் முடிஞ்சிடும். அவங்கள சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். பவுலில் மாற்றிடலாம். போதும்ப்பா, இதை அப்படியே எடுத்தாச்சு. இதுலேயும் கொஞ்சம் வச்சுட்டேன், இதுலேயும் சாப்பிட்றலாம். ஏன்னா எப்படியும் இதை சுத்தமாக வலிக்கிறது கஷ்டம். அதுலேயும் கொஞ்சம் சோறு போட்டு அப்படியே வச்சிடலாம். வேணாக்கா போதும், இது மட்டும் போதும், இதுலேயே போட்டுக்கலாம்.
நல்லா ஆற விட்டு அடாடாடாடாடா. பாவக்காய் பிரியர்கள் எல்லாம் தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளவும். நீங்க இதே மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுல ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு எண்ணெய் தேவைன்னா விட்டுக்குங்க. இந்த கடைசியா இந்த இதே மாதிரி நீங்க இந்த சட்டியில பிரட்டி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எசன்ஸ் ஃபுல்லா அங்க போயிருக்கும், அந்த பாத்திரத்துல இருக்கிறது தானே இருக்கும். அங்க இந்த சாப்பாட்டுல மட்டும் ஒரு பாயிண்ட் உப்பு கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு நிஜமாலுமே மனசே வர மாட்டேங்குது உங்களை விட்டு சாப்பிட்றதுக்கு. உங்களை இல்லை, இங்க ஒரு டீமே இருக்காங்க. நான் ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டேன். உண்மையிலே நிஜமாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கேமரால தெரிய மாட்டேங்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாமா?
ம், ஆமா ஆமா, சாப்பாடு அவ்வளோதாங்கப்பா. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா இன்னைக்கு?
சூப்பரா இருக்கு.
இந்த ரூம்குள்ள போட்டு நிறைய பேரை பூட்டி வச்சிருக்கோம். ஹை கைன்னு சவுண்ட் கேக்குதுன்னு இப்ப கொஞ்ச நேரத்துல திறந்துருவோம். இது வந்து முழுக்க முழுக்க எண்ணெயிலே பண்ணியிருக்கோம், தண்ணியெல்லாம் ஊத்தாததுனால நீங்க ஹாஸ்டலுக்கு போறவங்க, வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு கூட செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். சரிங்களா? அவ்வளவுதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ.